அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கருப்பு நிற கயிறை கண் திருஷ்டிக்காக ஒரு சிலர் காலில் கட்டுவாங்க, ஒரு சிலர் டாலராக போட்டு கழுத்துலையும் போடுவாங்க, கையிலையும் கட்டுவாங்க. பெரும்பாலும் எல்லோருமே இந்த கருப்பு நிறத்தின் மீது அதிகமான ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனால் ஜோதிடப்படி குறிப்பிட்ட சில ராசிகள் மட்டும் கருப்பு நிறத்தை பயன்படுத்தவே கூடாது. அது துணியாக இருந்தாலும் சரி, கயிறாக இருந்தாலும் சரி, திருஷ்டிக்காக கூட காலை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கருப்பு நிறம் என்பது அறிவியல் ரீதியில் வந்து அனைத்து நிறங்களையும் ஒன்று சேர்த்து வைக்கும்போது கருப்பு நிறம் உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு நிறம் குறிப்பிட்ட ஒரு நிறத்தை காட்டுது அப்படின்னா அந்த நிறத்தை தவிர்த்து மீது அனைத்து நிறத்தையும் அது அப்சர்வ் பண்ணிக்கும். ஆனால் கருப்பு நிறம் என்பது கருப்பாக இருப்பதற்கு காரணம் அனைத்து விதமான நிறங்களையும் தன்னுள் ஈர்த்து வைத்து கொண்டிருப்பதால் தான் கருப்பு நிறம் வந்து அடர் கருப்பு நிறத்தில் இருக்கு. இங்கு நிறம் என்பது நிறத்தை மட்டும் சொல்லாம நிறத்தை போல பல்வேறு விதமான சக்திகள், எதிர்வலைகள், கதிர்வீச்சுகள், இது போல பல்வேறு விதமான விஷயங்களை தன்னுள் ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி கருப்பு நிறத்துக்கு உண்டு. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி போவதற்கு கருப்பு நிறத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்வேறு விதமான எதிர்மறையான அலைவரிசைகள், எதிர்மறையான சிந்தனைகள், கெட்ட விஷயங்கள், இதெல்லாம் நாம் அதிகமாக நினைக்கும் போது அது வெளிப்படக்கூடிய அதிர்வுகளை ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி கருப்பு நிறத்துக்கு உண்டு. அதனால தான் ஒரு சிலர் கந்திஷ்டி போவதற்காக கருப்பு நிற கயிறை காலில் கட்டுவாங்க. இந்த கருப்பு நிற கயிறை கட்டுவதன் மூலம் கந்திஷ்டி போகுமா என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். ஆனால் அறிவியல் ரீதியில கருப்பு நிறம் என்பது அனைத்தையும் தன்னுள் ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாஸ்திர ரீதியில என்ன சொல்றாங்க அப்படின்னா அனைத்து விதமான எதிர்மறையான விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் தன்னுள் ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய வல்லமை கருப்பு நிறத்துக்கு உண்டு. இந்த அளவுக்கு சக்தி கொண்டதால் தான் சாஸ்திரத்துல கந்திஷ்டி போவதற்கு கருப்பு நிற கயிறை காலில் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ராசிக்காரர்களுமே கருப்பு நிற கயிறை பயன்படுத்தலாமா அப்படின்னா கிடையாதுங்க. யாருடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை நல்ல நிலையில் இருக்கிறதோ, ஆட்சி, உச்சி, நட்பு, சம், இவர்கள் மட்டுமே கருப்பு நிறத்தை பயன்படுத்த வேண்டும். அது ஆடையாகவும் இருக்கலாம் அல்லது கயிறாக இருக்கலாம். மேலும் யாருடைய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து நீச்சத்திலேயோ பகையிலோ இருக்கிறாங்க அப்படின்னா கருப்பு நிறம் என்பது சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்றது, ஆதிக்கம் பெற்ற ஒரு நிறம். அதனால யாருடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் பகை நிலையிலேயோ நீச்ச நிலையிலோ இருக்கிறாங்களோ அவங்க தப்பி தவறி கூட கருப்பு நிறத்தை பயன்படுத்தவே கூடாது. அதை மீறி அவங்க கருப்பு நிறத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னா பல்வேறு விதமான சனி தோஷங்களும் சனி பிரச்சனைகளும் அதிகரிக்கும். பொதுவாகவே சனி பகவானுடைய முக்கிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான கர்ம பலனை சரியாக அளிக்கக்கூடியவர். அப்படி இருக்கும்போது நம்ம செய்கின்ற தவறுக்கு அதிகபட்ச பிரச்சனையும் சோதனை நமக்கு தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நம்ம அதிகமாக கருப்பை பயன்படுத்துகிறோம், நம்ம ஜாதகத்தில் சனி நீச்சத்திலும் பகையிலும் இருந்து நம்ம கருப்பு அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு சனீஸ்வர பகவானால் பல்வேறு விதமான சோதனைகளும் கஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புண்டு. பொதுவாகவே சில ராசிகள் வந்து சனி பகவானின் பகைப்பற்ற ராசி அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி என்பது செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்றது. அந்த ராசிக்காரர்கள் சனி பகவானின் பகைப்பற்ற ராசி அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே கருப்பு நிறத்தை பயன்படுத்தவே கூடாது. அது ஆடையாக இருந்தாலும் சரி, அல்லது கயிறாக இருந்தாலும் சரி, வாட்சாக இருந்தாலும் கூட சரி, கருப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடாது. அதே போல விருச்சிக ராசிக்காரர்களும் கருப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் அவங்களுடைய குலதெய்வத்துக்கு கருப்பு ஒத்துக்காது. நம் குலத்தையும் நம்மையும் காக்கக்கூடிய தெய்வத்திற்கு எது ஒவ்வாதோ எது ஆகாதோ அதை நாமளும் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு நாமளும் பயன்படுத்தாமல் இருந்தால் மட்டுமே அந்த குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். நமக்கு கந்திஷ்டி போகணும் அப்படின்னா கருப்பு தவிர்த்து சில நிறங்கள் இருக்குது, அந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய குலதெய்வத்திற்கு கருப்பு நிறம் ஆகாது என்றால் நீங்களும் கருப்பு நிற கயிறை காலிலோ கையிலோ கட்டக்கூடாது. கருப்பு தவிர்த்து வேறு எந்த நிறத்தை கந்திஷ்டிக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா சிவப்பு நிறத்தை கூட நீங்கள் கந்திஷ்டிக்கு பயன்படுத்தலாம். சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதன் மூலம் கந்திஷ்டியும் போகும், செல்வம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகளும் பிரச்சனையும் நீங்கி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. யாராருக்கெல்லாம் கருப்பு கட்டினா ஆகாதோ அவங்களாம் சிவப்பு நிற கயிறை தாராளமாக கட்டலாம். கால்லையும் கட்டலாம், கையிலையும் கட்டலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.